வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, கோபிநாத் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, விஜய் டிவியில் நீயா நானா பண்ணார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கரம்பக்குடிக்காரர். கரம்பக்குடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிராமம். அதுதான் எங்கள் வீட்டுக்காரருடைய ஊர் அது. சரியா? ஆனால் எங்கள் சார் கூட பெருமையாக சொல்லிப்பார், இந்த கோபிநாத் கோபிநாத் அவர் எங்கள் ஊர், எங்கள் ஊர், எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லிப்பார். எங்கள் சரிங்களா? அவர் சரிங்களா? அப்போது நான் அவரை பற்றி, அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல வந்துட்டு ஒரு ஒரு திறமையான பர்சன்ஸ் அவர் பர்சன் அவர். அவர் வந்து ஒன் டைம் ஜோதிகா மேம் இருக்காங்கள்ல, அவங்கள வந்துட்டு இன்டர்வியூ பண்ணுறாரு. யார்? இந்த கோபிநாத். இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்துட்டு அந்த பெரிய பெரிய அந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுங்க, அதே மாதிரி ஒரு ரொம்ப வந்து ஒரு பாப்புலராக இருக்கக்கூடிய இருக்க வந்து பாப்புலராக வந்துட்டு இருக்கவங்களெல்லாம் அவர் வந்துட்டு அந்த பேட்டி எடுத்து போட்டுட்ருக்காரு. சரிங்களா? அந்த மாதிரி இந்த ஜோதிகா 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 சரி, ஜோதிகாவை அவர் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ஜோதிகா வந்து கால் மேலே என்னங்க கால் போட்டு ரொம்ப அப்படி ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. கால் மேலே காலை போட்டுட்டு இது ரொம்ப ஜாலியாக ஜோதிகா பேசிகிட்டு இருந்தாங்க. இவர் அப்போசைட்டில் இவர் ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்காரு. அந்த அம்மா வந்துட்டு ஒரு சேர்லேயோ வந்து அந்த அந்த ஒரு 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 பெரிய சேர், ஒரு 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 பெரிய ஒரு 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 சொஃபிஸ்டிகேட்டட் சேர் இருக்கும்ல, அந்த மாதிரி அது அதில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாக நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் அதை பார்க்கும் பொழுது எனக்கு இல்லை இல்லை ஃபீல் ஆகிருக்கும். என்னென்னா, கோபிநாத் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கரு. சரிங்களா? அவருக்கு வந்து ஒரு 30-40 வருஷமாக என்னங்க போராடி அவர் இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு வந்து இப்போ வெளியே தெரிஞ்சிருக்காரு இல்லையா? வெளியே தெரிஞ்சிருக்காரு இல்லையா? அதே மாதிரி தான் ஜோதிகாவும் அந்த அம்மாவும் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு அவங்களும் போராளி தான். ஆமாம், வந்து போராடி தாங்க ஜெயிக்க முடியும். சரிங்களா? அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு போராளி தான். சரியா? ஆனால் என்ன, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபிநாத் அவரை வந்துட்டு இந்த அம்மா அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு எனக்கு ஃபீல். எனக்கு பப்ளிக்குக்கு நான் வந்து ஒரு பப்ளிக்காக இருந்து தானே பார்க்குறேன். அப்போது அந்த பப்ளிக்குக்கு வந்துட்டு ஃபீல் ஆகிக்கும், அவர் ஒரு ஆம்பளை, இந்த அம்மா ஒரு பொம்பளை, எப்படி பொம்பளை கால் மேலே கால் போட்டு உட்காந்து திமிராக பேசிகிட்ருக்கு, இவர் ஆம்பளை, இவர் பவ்யமாக அவர் அமைதியாக இவர் குவைட்டாக என்ன இவர் பேசிகிட்ருக்காரு, என்ன இவர் கொஸ்டின் கேட்குறாரு, அந்த அம்மா வந்துட்டு ஆன்சர் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போது இந்த இந்த சுச்சுவேஷன் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் வந்துட்டு செக்ஸ் வருதா? செக்ஸ் வரவே இல்லை. செக்ஸ்னால் என்ன? ஆண் பெண் என்ன ஒருத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதைக்கும் ஒரு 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 பெருமைக்கும் எது காரணம், எது காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது செக்ஸா? செக்ஸ் இல்லை. சரிங்களா? அப்புறம் என்ன, அவங்க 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 இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு பொசிஷனாக இந்த சொசைட்டியில் அவங்களுக்குன்னு இந்த இந்த சமுதாயம் அவங்களுக்கு கொடுத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஒரு அங்கீகாரம், அதுவா? அதுவும் இல்லை. சரிங்களா? அதுவும் இல்லை இல்லைங்களா? என்ன அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் அவர் கோபிநாத் வந்து என்ன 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 நினச்சா அவரால் காமா குவைட்டா என்னங்க எந்த ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவரால் அந்த ஹோல் இன்டர்வியூ முழுக்க அவர் அப்போ வந்து உட்காந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு அவர் வந்து அந்த இன்டர்வியூ வந்து முடிக்க முடியும். முடித்தாதான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சரிங்களா? பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறது ஒரு ஆக்ட்ரஸ்ஸு, என்ன பப்ளிக் மாஸ் வந்துட்டு உள்ள ஆளவங்க. சரியா இல்லையா? இப்போ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் மாஸ் வந்துட்டு பப்ளிக் மாஸ் விட இவருக்கும் சரி, இவர் வந்துட்டு ஒரு தெரிஞ்ச ஃபேஸ். சரிங்களா? என்ன இவருக்கு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் அவரை, எல்லாருக்குமே பிடிக்கும் அவரை. சரி, அப்போது அந்த இடத்துல அந்த பிரச்சனை அந்த ஒரு ஒரு சின்ன வந்துட்டு ஒரு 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 நெடில் கூட இல்லாமல் எனக்கு அவர் அந்த இன்டர்வியூ வந்து முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமும் அவருடைய செயல்கள், அவருடைய ஆக்ஷன்ஸ் வந்து பாதிக்கப்படாமல் அவர் இன்னிய வரைக்கும் போல்டாக தான் இருக்கார். அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக அவர் வந்து பேசிகிட்டு இருக்கார். அவர் பேசுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க, அப்படி பேசுவார். அவ்வளோ அவ்வளோ வந்து ஒரு சர மாதிரி பேசுவார். சரிங்களா? அந்த மாதிரி தான் இப்போது அந்த மாதிரி தான் வந்து இன்னி வரைக்கும் ஒரு வந்துட்டு அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. இது போய் சரிங்களா? இந்த சம்பவத்தை நான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்து ஒரு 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 விஷயம் சொல்கிறேன் பாங்களேன். நீ என்னம்மா சினிமாக்காரங்க பற்றி அப்படிலாம் கிடையாது. என்ன என்ன அவங்க தான் தெரியுறாங்க வெளியில், சரியா? மற்றவங்க யாரும் தெரிய மாட்டேங்க, நம்மளும் தெரிய மாட்டேங்கிறோம்ல வெளியில், ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா அப்புறம் அந்த திவ்யதர்ஷினி, அந்த டிடி சொல்கிறாங்க இல்லையா ஒருத்தவங்க, அவங்க வந்துட்டு அந்த ஒரே ஆங்கராக வந்துட்டு இருக்காங்க இல்லையா. அது யாரையுமே இங்கே இந்த அவங்களுடைய உடல் அமைப்பை வச்சு நம்ம வந்துட்டு ஒரு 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 குறைச்சியோ இல்லை ஒரு உயர்வாவோ நம்ம நினைக்கக்கூடாது. அது இல்லை அவங்க, அது இல்லை, நாம், அது இல்லை யாருமே சரி, என்ன அந்த அந்த பாடி ஷேப்புக்குள்ள அது இல்லை அவங்க, என்ன அவங்க அவங்களுடைய நாலேஜ், அவங்களுடைய நாலேஜ், அவங்களுடைய மனம், அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய தாட்ஸு, சரிங்களா? அதுதாங்க அவங்க இல்லையா? அப்போது நயன்தாராவை வந்துட்டு இவங்க அந்த காஃபி வித்து டிடின்ட்டு ஒரு ப்ரோக்ராமுக்குல்ல அதில் வந்துட்டு பேசுகிறாங்க. நயன்தாரா அந்த டிடி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ சரி, அந்த அந்த ப்ரோக்ராமில் இவங்க அந்த நயன்தாராவை இவங்க வந்துட்டு இன்டர்வியூ வந்து பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிடி வந்துட்டு பேசுகிறாங்க. ஸோ ஓகே, அதாவது அது வந்து முடிஞ்சிச்சு. டிடி வந்துட்டு ஒன் டைம் வந்து சொல்கிறாங்க, இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி அந்த அந்த இன்டர்வியூவில் நயன்தாரா வந்து என்னை வந்து வந்தாங்க, உள்ளே வந்தாங்க என்னங்க உள்ளே வந்தாங்க. வந்தோடனே என்ன என்னை பார்த்துட்டு நீ போயிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கலாமே, என்னங்க நீ போயிட்டு ட்ரெஸ் சேஞ்சு பண்ணிக்கலாமே. யாரை? அந்த அந்த ஆங்கராக இருக்காங்கல்ல அவங்கள. ஏன் அப்படின்னா இவங்களும் அவங்களும் ஒரே மாதிரியான சாரீ கட்டிக்காங்க, இவங்களும் அவங்களும் ஒரே மாதிரியான சாரீ கட்டிக்காங்க, ஒரே சாரீ கட்டிக்காங்க, ஒரே மாதிரியான சாரீ கட்டிக்காங்க. அதனால் இந்த இந்த நயன்தாரா இருக்காங்கல்ல அந்த ஆக்ட்ரஸ், அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு சாரீ மாற்றிக்கலாமே என்ன அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டிடி இருக்காங்கல்ல அவங்க மாற்றலை, அவங்க கண்டுக்கல. அவங்க சொன்னதை இந்த டிடி கண்டுக்கல. இப்போது இந்த விஷயத்தில் எடுத்துக்கோங்க, நயன்தாராவுடைய சோல் அந்த ஒரு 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 என்ன சொல்கிறது, அந்த ஒரு சோல் வந்துட்டு பியூரிட்டியாக இருக்கா, இல்லை டிடியோடைய சோல் வந்துட்டு பியூரிட்டியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிடியோடைய சோல் தான் வந்துட்டு பியூரிட்டியாக இருக்குது இல்லைங்களா? ஏன்னா அந்த நயன்தாரா வந்துட்டு அவங்க செல்ஃபிஷாக வந்துட்டு அந்த இடத்துல அவங்க வந்துட்டு பிஹேவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்கிறவங்கள பற்றி அவங்க இருக்கவங்களுக்கு அவங்க வந்து இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் கொடுக்கல. நாம தான் நாம தான் நாம தான் அப்படின்ட்டு நம்ம தான் வந்து நம்ப வச்சிடுவோம்ல அவங்கள. சொல்லுங்கள், நம்ம தான் நம்ம வந்து அவங்கள நீ தான் எல்லாம் அப்படின்ட்டு நம்ம நம்ம கொடுக்குற வந்து ஒரு அங்கீகாரத்தினால தாங்க இந்த மாதிரி சில பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. எங்கள் சார் கூட சொன்னார், யாரை பற்றியும் யாரோட இமேஜ் கெடுக்கிற மாதிரி பேசாதன்னு சொன்னார். இல்லை, யாரும் இமேஜ் கெடுக்கல. சரி, இப்போ அவங்க அந்த இந்த அந்த அந்த சூழ்நிலையில் அவங்க அந்த மாதிரி செயல்பட்டுருக்காங்க. ஓகேங்களா? அவங்க எப்பயுமே அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது இல்லையா? அவங்க எவ்வளோ நல்ல விஷயங்கள் இவ்வளோ செய்திருக்காங்க. இப்போ நான் கூட திருப்பதிக்கு எங்கேயோ வந்துட்டு அவங்க போயிருக்காங்க. அப்போ பக்கத்தில் இருந்த என்ன ஒரு பொண்ணு அவங்க தோள் மேலே கையை வச்சு என்ன அவங்கள கூப்பிட்டு அவங்ககிட்ட பேசியிருக்கு. சரிங்களா? அதுக்கெலாம் அவங்க எதுவுமே சொல்லலையே இல்லையா? அதுக்கெலாம் அவங்க எதுவுமே சொல்லலை இல்லையா? இதே மாதிரி சரிங்களா? அந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் அவங்களுக்குள் அவங்கக்கிட்டேயும் இருக்குது. அப்போ என்னம்மா நீ சொல்ல வர? அவங்க நல்லவங்கன்னு சொல்கிறியா இல்லை கெட்டவங்கன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் ஒருத்தவங்களையும் எங்க இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சரியா? அந்தந்த நேரத்தில் அவங்க அந்தந்த சூழ்நிலையில் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்கவுங்க பிஹேவ் பண்ணிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? ஆனால் யாரையுமே இவங்க ரொம்ப நல்லவங்க இவங்க ரொம்ப கெட்டவங்க அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. அது தப்புங்க. அது நாம் இப்படி வேணால் சொல்லிக்கலாம். என்ன சொல்லிக்கலாம்? அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இந்த கமெண்ட்ஸு சில வந்து ஒரு ஒரு ஒஸ்டான கமெண்ட்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து பெரிய தப்புங்க. அதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுள் அதை நம்ம மதிக்கணும்ல. அதை நம்ம மதிக்கணும்னா நமக்கு அப்போ நமக்குள்ளே இருக்க கடவுள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. ஏன் இதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள்? ம்.